தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது தஞ்சாவூர் மாவட்டம் திங்களூரில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த நவக்கிரக தலங்களில் சந்திரனுக்கு உரிய தலமாக போற்றப்படும் திங்களூர் சந்திரன் கோவிலை பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். நவகிரக தலங்களில் இரண்டாவது தலமாக விளங்குவது திங்களூர் கைலாசநாதர் கோவில். இது சந்திர பகவானுக்குரிய பரிகார தலமாக விளங்குகிறது. சந்திரன் சிவனை நோக்கி தவம் புரிந்து சாப விமோச்சனம் பெற்ற தலம் என்பதால் இது சந்திர பரிகார தலமாக போற்றப்படுகிறது. மூலவர் கைலாசநாதர், தாயார் பெரியநாயகி. தலவிருட்சம் வில்வ மரம். இத்தலம் ஒரு தேவார வைப்பு தலமாகும். திருநாவுக்கரசரும் சுந்தரரும் தங்கள் பதிகங்களில் திங்களூர் தலத்தை குறிப்பிட்டுள்ளனர். 63 நாயன்மார்களில் ஒருவரான அப்பூதி அடிகள் அவதாரத் தலம் என்ற பெருமையும் திங்களூருக்கு உண்டு. அப்பூதி அடிகளின் இறந்த மகனை உறக்கத்தில் இருந்து விழித்தவனைப் போல் எழச் செய்த அற்புதம் நிகழ்ந்த தலம் திங்களூர் ஆகும். நவக்கிரகங்களில் சூரியனும் சந்திரனும் முக்கியமானவார்கள். சந்திரனுக்கு திங்கள், சோமன் என்கின்ற பெயர்களும் உண்டு. சந்திரன் வளர்பிறை காலத்தில் சுபராகவும் தேய்பிறை காலத்தில் பாபராகவும் இருக்கிறார். வாழ்க்கையில் சிக்கல் இல்லாமல் இருப்பதற்கு தடைகள் இல்லாத முன்னேற்றம், திறமைக்கேற்ற வாய்ப்புகள் அமைய சந்திர பகவானின் அருள் தேவை. சுப கிரகங்களுக்கு இவர் நட்பு கிரகமாக இருப்பதால் ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நல்ல நிலையில் இருந்தால் பல நன்மைகளை வாரி வழங்குவார். உடல் பலம், மனோபலம் இரண்டிற்கும் சந்திர பகவான் நல்லாசியே காரணமாகும். ரசனை, அறிவு, ஆனந்தம், புகழ், அழகு, சுகபோகங்கள் அனைத்திற்கும் இவரே காரணகர்த்தா ஆவார். வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீர்வதற்கும் சந்திர பகவானின் அருள் நிச்சயம் தேவை. கோவில் அமைப்பு. இக்கோவில் 3 நிலை ராஜகோபுரங்களை உடையது. கிழக்கு நோக்கி உள்ள ஆலயத்துக்கு தெற்கிலுள்ள வாயிலே பிரதான நுழைவாயிலாக உள்ளது. ஒற்றை பிரகாரத்தை கொண்ட இந்த தலத்தில் கருவறையில் மூலவராக கைலாசநாதர் என்ற திருநாமத்துடன் முடியில் சந்திர பிறையை சூடியபடி கிழக்கு நோக்கி காட்சி தருகிறார் சிவபெருமான். அம்பாள் பெரியநாயகி சந்நிதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. நவகிரக சன்னதி இருந்தாலும் சந்திரனுக்கு என்று தனி சன்னதி உள்ளது. இந்த தலத்தில் சந்திரன் உருவாக்கிய குளம் சந்திரபுஷ்கரணி என்ற பெயரில் கோயிலுக்கு முன் உள்ளது.
வெளிப்பிராகாரம் பலம் வரும்போது விஷம் தீர்த்த விநாயகர் சந்நிதி, வள்ளி சுப்பிரமணியர் தெய்வானை சந்நிதி, கோஷ்டத்தில் அமர்ந்த நிலையில் தட்சிணாமூர்த்தி, கஜலட்சுமி சந்நிதி மற்றும் சண்டிகேஸ்வரர் உடன் சண்டிகேஸ்வரி சந்நிதி, பைரவர் சந்நிதி, சூரியன் சன்னதி ஆகியவை உள்ளன. இத்தலத்தின் கஷேத்திர பாலகரான சந்திரன் மேற்கு திசை நோக்கி இறைவனை பார்த்தபடி தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். நவகிரக சன்னதி இருந்தாலும் சந்திரனுக்கு என்று தனி சன்னதி உள்ளது. தல வரலாறு. புராண வரலாறுபடி தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெற வேண்டி திருப்பாற்கடலை கடைந்தனர். மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் திருமாலின் கூர்ம வடிவத்தை தாங்குதளமாகவும் கொண்டு திருப்பாற்கடல் கடைந்தனர். அசுரர்கள் வாசுகியின் தலைப்பக்கத்திலும் தேவர்கள் வால் பக்கத்திலும் நின்று கடைந்தனர். அப்போது ஆலகால விஷம் வெளிப்பட்டது. தேவர்களை காப்பாற்றுவதற்காக சிவன் அந்த விஷத்தை எடுத்து அருந்தினார். பின்னர் இரு தரப்பினரும் உற்சாகமாக கடைந்தனர். திருப்பாற்கடலை கடைய கடைய அதில் இருந்து ரம்பை, ஊர்வசி, மேனகை போன்று 60,000 தேவகன்னிகள் வெளிப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து உச்சைசிரவஸ் எனும் வெள்ளை குதிரை, ஐராவதம் என்ற வெள்ளை யானை போன்று 8 யானைகள் வெளிப்பட்டன. கற்பகமரம், பாரிஜாதம், ஹரிசந்தனம், சந்தனம், மந்தாரம் முதலிய 5 வகை மரங்கள், சங்கநிதி, பதுமநிதி முதலிய நவநிதிகள், பிரம்ம தண்டலம் என்னும் பிரம்ம கமண்டலம், சூரியமணி, சமந்தகமணி, கவுஸ்துபமணி, தேவார்த்த சங்கு, புஷ்பக விமானம், நந்தி கோஷரதம், வாருணி, தன்வந்திரி, சூரியன், சந்திரன், மூதேவி, ஸ்ரீதேவி, தாரை ஆகியவற்றுக்குப் பின் இறுதியாக அமுதமும் வெளிவந்தது. ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி உலக உயிர்களை காத்தாலும் நஞ்சின் தாக்கத்தினால் தேவர்கள் மயக்கம் அடைந்து விழுந்தனர். அப்போது அமிர்தத்துடன் எழுந்து வந்த சந்திரன் தேவர்களின் மயக்கத்தை தெளிவித்தான். அதனால் சந்திரனை சிவபெருமான் தன் தலையில் சூடிக்கொண்டார். இதனால் சிவனை வழிபடும் பக்தர்கள் அனைவரும் மறைமுகமாக சந்திரனையும் வழிபட வேண்டியவரானார்கள். இதை பார்த்த தட்சன் தன்னுடைய 27 மகள்களான 27 நட்சத்திர பெண்களையும் சந்திரனுக்கு மணம் முடித்து வைத்தான். தன் அனைத்து மகள்களையும் சரிசமமாக நடத்த வேண்டுமென்று தட்சன் சந்திரனிடம் கேட்டுக்கொண்டான். இருப்பினும் அந்த பெண்களில் மிகவும் அழகான ரோகிணியுடன் மட்டும் சந்திரன் அதிக நேரத்தை செலவிட்டான். அதனால் மற்ற நட்சத்திர பெண்கள் தங்கள் தந்தையிடம் இது பற்றி தெரிவித்தன.
இதனால் கோபம் கொண்ட தட்சன் சந்திரனின் அழகு நாளுக்கு நாள் குறையும்படி சாபம் கொடுத்துவிட்டான். அந்த சாபத்தின்படி தன் 14 அழகுகளை இழந்த சந்திரன் மீதம் இருக்கும் அழகினை காப்பாற்றிக் கொள்ள சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தான். பின்னர் ஈசனின் அறிவுரைப்படி சாப விமோசனம் பெறவும் இழந்த அழகையும் பிரகாசத்தையும் பெறவும் இத்தலத்தில் தன் பெயரில் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி சிவனை நினைத்து தவம் இயற்றினான். சந்திரனின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் ஒரு பங்குனி மாத பௌர்ணமியில் காட்சி கொடுத்து சந்திரனின் சாபத்தை போக்கினார். தட்சனின் சாபத்தால் நாள்தோறும் சிறிது சிறிதாக தேய்ந்து ஒரு நாள் முழுமையாக மறைய வேண்டிய அந்த நாள்தான் அமாவாசையாகும். சாபத்திற்கு ஆளான சந்திரன் சிவனின் அனுக்கிரகத்தால் மீண்டும் வளர்ந்து ஒரு நாள் பிரகாசிக்கும் பௌர்ணமியாகும். விமோசனத்தை பெற்ற தலமே திங்களூர் திருத்தலம் என்று தல வரலாறு கூறுகிறது. அப்பூதி அடிகள். 63 நாயன்மார்களில் ஒருவரான அப்பூதி அடிகள் அவதரித்த தலம் திங்களூர். இவர் திருநாவுக்கரசர் மீது அளவு கடந்த அன்பும் பற்றும் கொண்டிருந்தார். திருநாவுக்கரசரின் பெயரால் அன்ன சத்திரம், கல்விக்கூடம், தண்ணீர் பந்தல் அமைத்து மக்கள் சேவையாற்றினார் அப்பூதி அடிகள். திருநாவுக்கரசரின் மீது கொண்ட அன்பால் அப்பூதி அடிகள் தனது 2 பிள்ளைகளுக்கு மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு என பெயரிட்டு மகிழ்ந்தார். ஒருமுறை தனது பக்தரான அப்பூதி அடிகள் இல்லத்திற்கு உணவருந்துவதற்காக திருநாவுக்கரசர் சென்றார். அப்போது அவரை வரவேற்ற அப்பூதி அடிகள் சிறுவனான தனது மகனை வீட்டின் பின்புறமிருந்த வாழைத் தோட்டத்திற்குச் சென்று வாழை இலை கொண்டு வருமாறு அனுப்பி வைத்தார். ஆனால் வாழைத் தோப்பில் பாம்பு கடித்து அச்சிறுவன் உயிரிழந்து விட்டான். தனது மகன் இறந்தது தெரிந்தால் திருநாவுக்கரசர் உணவருந்த மாட்டார் என எண்ணி அதைக் கூறாமல் திருநாவுக்கரசரை உணவருந்த அழைத்தார். திருநாவுக்கரசோர தன்னோடு அப்பூதி அடிகளின் மகனையும் உணவருந்த வேண்டி அழைத்தார். வேறு வழியின்றி மகன் இறந்துவிட்ட செய்தியை அப்பூதி அடிகள் கூறுகிறார். அதைக் கேட்ட திருநாவுக்கரசர் மகனின் உடலை எடுத்து வரச் சொல்லி ஒன்று கொலாம் என்று தொடங்கும் பதிகத்தைப் பாடி இறந்த சிறுவனை உறக்கத்தில் இருந்து எழுந்து வருபவனைப் போல உயிர்த்தெழச் செய்கிறார். இந்த அற்புத நிகழ்வு நிகழ்ந்த தலம் திங்களூர் ஆகும். கோயிலில் அப்பூதி அடிகள் குடும்பத்தினர் சிலை. இத்திருக்கோயில் உள்மண்டபத்தில் இடப்புறத்தில் அப்பூதி அடிகள், அவருடைய மனைவி, மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு ஆகியோருடைய மூர்த்தங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
இது இத்தலத்தின் மற்றொரு சிறப்பு. சந்திர தோஷத்தை போக்கிக் கொள்ள இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் சந்திரனின் சாபத்தை போக்கிய சர்வ வல்லமை பெற்ற கைலாசநாதரையும் சேர்த்து வழிபடும் பேறு பெற்ற தலம் இது. பெரும்பாலான கோவில்களில் சிவபெருமான் மீது சூரிய ஒளி விழும். சில கோவில்களில் சந்திரன் ஒளி விழும். ஆனால் இத்தலத்தில் உள்ள சிவலிங்கத்தின் மீது ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசியில் சூரிய பகவானின் ஒளி படுவதும் பங்குனியில் சந்திர பகவானின் ஒளி படுவதும் சிறப்புக்குரியதாகும். இப்படி சூரிய ஒளிப்படும் வேளையில் சூரிய பூஜையும் சந்திரன் ஒளி படும் நேரத்தில் சந்திர பூஜையும் செய்யப்படுகிறது. இந்த ஆலயத்தில் தினமும் 4 கால பூஜை நடக்கிறது. மேலும் பிரதோஷம், அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி, சதுர்த்தி, மகா சிவராத்திரி, திருக்கார்த்திகை தீபம், மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம் போன்ற நாட்களிலும் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. அன்னப்பிரசனம். அன்னப்பிரசனம் எனப்படும் குழந்தைகளுக்கு முதன் முதலில் சோறூட்டும் நிகழ்வு இக்கோவிலில் அதிகம் நடத்தப்படுகிறது. அன்னப்பிரசனத்திற்கு புகழ்பெற்ற தலமாக திங்களூர் விளங்குகிறது. வெள்ளிக் கிண்ணத்தில் பால், நெய், தேன் கலந்த சாதத்தை ஊட்ட வேண்டும். குழந்தைக்கு முதல் சோறு கொடுப்பதை அன்னப்பிரசானம் என்பர். இவ்வாறு உண்ணும் குழந்தைகளுக்கு ஜலதேவதையின் அருளும் அவ்ஷதி தேவதையின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். கோவிலுக்கு எப்படி செல்வது? தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவையாற்றிலிருந்து கும்பகோணம் செல்லும் பாதையில் சுமார் 5 கிலோமீட்டர், தஞ்சாவூரிலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது திங்களூர் திருத்தலம். திங்களூர் பேருந்து நிலையத்தில் இருந்து வடதிசையில் செல்லும் சிறிய பாதையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது ஆலயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நாங்கள் பதிவிடும் வீடியோவை உடனடியாக பார்க்க பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.